கோவை நகரின் கவுண்டம்பாளையத்தில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய ஆலையில் அறுபத்தெட்டு தொகுதிகள் மற்றும் பதினான்கு தளங்களில் ஆயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி எட்டு வீடுகள் உள்ளன. இங்கு வசிப்பவர்கள் அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. மீண்டும் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை நாங்கள் அதே வாளிகள் மற்றும் டிரம்களில் சேமிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என்று வீட்டு வசதி பிரிவு பகுதியில் வசிக்கும் மக்கள் கூறியுள்ளனர். இந்த பிரச்சினை தொடர்பாக குடியிருப்பாளர்கள் பல போராட்டங்களை நடத்தியதாகவும் தற்பொழுது வரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என்றும் கூறியுள்ளனர். இப்படி அடிப்படை பிரச்சினைகள் ஒருபுறம் இருந்தாலும் அள்ளப்படாமல் அப்படியே போடப்படும் குப்பைகளால் தற்பொழுது வீட்டு வசதி குடியிருப்பாளர்கள் மட்டுமின்றி அருகில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களின் உடல் நலமும் தற்பொழுது கேள்விக்குறியாகும் அபாய நிலையில் உள்ளது. எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் தினமும் டன் கணக்கில் குப்பைகள் போடப்படுகிறது. சாலைகளிலேயே போடப்படும் குப்பைகளால் அந்த வழியாக செல்லக்கூடிய நபர்கள் துர்நாற்றத்துடன் சாலையை கடந்து செல்ல வேண்டிய நிலையும் உள்ளது. தினமும் குப்பைகளை சரிவர எடுக்காமல் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் அலட்சியம் காட்டுவதாகவும் குப்பைகளின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க சாலைகள் முழுவதும் ஆக்கிரமிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகின்றனர்.
நான் இங்கே கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் சி த்ரீ எட்டாம் நம்பர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் குடியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குப்பை வந்து எங்களுக்கு இங்கே அதிகமாக கொட்டி வச்சுருக்காங்க. இதனால் எங்கள் வீட்டுக்குள்ளையெல்லாம் பாம்பு வந்துருச்சு பாத்ரூம் வழியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோர் ரொம்ப கொசு தொல்லையும் ஸ்மெல்லும் அதிகமாயிருச்சு. இங்கே வேஸ்ட் பண்ணுற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இங்கே ஸ்டெப்பு கீழே அடிக்கடிக்கு வச்சிடுறாங்க. அது ஒரு ஒரு இதாக இருக்குது. நாய் தொந்தரவு, இந்த குப்பையெல்லாம் நாய் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் இழுத்துட்டு வந்து போட்டுறது, அந்த அந்த அசிங்கரமெல்லாம் உள்ளே நிறைய இருக்குது. மோஸ்ட்லி நாங்கள் குழந்தைங்கள வச்சுட்டு இங்கே நாங்கள் இருக்கோம். அன்றைக்கி எங்கள் வீட்டில் லெட்டின் வழியாக பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்பே உள்ளே வந்துருச்சு. நாங்கள் பசங்க இருந்தாங்க, நல்ல வேளை அவர் பார்த்தனால அது ஒன்றும் பண்ணலை, போயிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பயம்தான். நாங்கள் அப்போவே சொன்னோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பார்க்கிங்கில் நிறையா பக்கமும் இந்த காரில் பாம்பு இருக்கிற பிரச்சனை தான் அங்கே வந்திருக்கு. இங்கே குப்பைனால வந்து இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நீட்னஸாக வச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளதாக இருந்துச்சுங்க. நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியவே வர ஆரம்பிச்சிருச்சு. காலையிலலாம் இப்படி ஃபுல்லாக இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே போக ஆரம்பிச்சிருச்சு.
காற்று இங்கே அதிகமாக, மழை காற்று அதிகமாக வர இடம் இதெல்லாம். இங்கே எங்களுக்கு இந்த குப்பைனால கொஞ்சமே ரொம்பவே சொல்கிற கம்ஃபர்டபுளாகவே எங்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க. டெய்லி ஆளுங்க வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு வீடுன்னா பரவாயில்லைங்க. கிட்டத்தட்ட நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு வீடு பக்கம் இங்கே இருக்காங்க. அத்தனை பேர்த்து குப்பையுமே இந்த ஒரு பக்கமுமே வைக்கிறதுங்கிறது நமக்கு செட் ஆகலை. சப்போஸ் அந்தந்த ஃப்ளோருக்கு ஆளுங்க வந்தாலுமே இல்லை இல்லை அந்தந்த பிளாக்குக்கு எங்களுக்கு கொஞ்சம் வச்சா கூடமே அவங்கவுங்க குப்பையை அங்கே போடும்போது கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது.
இங்கே வந்துட்டு குப்பை குப்பைகள் வந்துட்டு ஒரு நாலு நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க. அதனால வந்துட்டு குழந்தைங்க மற்றும் பெரியவங்களுக்கு நிறையா இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுது. இங்கே கீழே இறங்கி, அதாவது நம்ம வீட்டிலேருந்து கீழே இறங்கி வரும்போது ரொம்ப துர்நாற்றம் அடிக்கிறனால குழந்தைங்கனால சுவாசிக்கவும் முடியல. அது மட்டும் இல்லாமல் நாய் தொல்லைகளும் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. போன வாரத்தில் கூட எங்களோட வண்டிகளை கூட ரொம்ப சீட் கவர் எல்லாம் பிச்சுட்டா பிச்சிருச்சு. அது நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த விதமான ஒரு ரெஸ்பான்சிபிளும் அவங்க கொடுக்கவே இல்லை அசோசியேஷன்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே போதுமான அளவு ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவைட் பண்ணல. மேலேருந்து கல்லெல்லாம் எடுத்து போடுறாங்க. ரீசெண்டாக இந்த தீபாவளி டைமில் பாட்டில்ஸ் கூட பாட்டில்ஸ் கூட மேலேருந்து போட்டாங்க. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இங்கே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இங்கே முன்னாடி அசோசியேஷனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். பட் ஆனால் எந்த விதமான ரெக்டிஃபிகேஷனும் எங்களுக்கு கிடைக்கல.
தீபாவளி முடிஞ்சு இதே மாதிரி தான் ரோட்லெல்லாம் போட்டு போனாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. குப்பை எடுக்கிறனால வந்து வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, வாசம் வருது. அப்புறம் சின்ன கொசு ஃபுல்லாக சாயந்தர நேரம்னா வீட்டுக்குள்ளே வந்துடுறது. அப்போ நாங்கள் எப்படி, அதனால தானே காய்ச்சலே வருது. நாங்கள் இருந்தானே பத்திரமா இருப்போம். அப்போ வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தானே பின்னாடி கதவெல்லாம் திறந்துட்டு ஜன்னலெல்லாம் திறந்துட்டு தானே இருப்பாங்க. அதனால தான் காய்ச்சல் வருது.
இப்ப இத்தனை குப்பை ரோடு வரைக்கும்.
அப்புறம் இந்த ரோட்டு வழியிலையும் போக முடியாது. அப்புறம் அந்த துணி காயிற காயிற இடத்துலையும் துணி காய வைக்க முடியாது. மழை வந்ததுன்னா அதுக்கு விட வாசம் தான் வரும், வாசம் அடிக்கும். வெயில் டைம் ஆனால் கூட தெரியாது, மழை டைம் ஆனானா வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது.
அருகில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளியானது இயங்கி வருகிறது. இப்படி அரசு பள்ளியை ஒட்டி டன் கணக்கில் போடப்படும் குப்பைகளால் மாணவர்கள் துர்நாற்றத்துடன் வகுப்பறைகளில் அமரக்கூடிய சூழலும் நோய் தொற்று பரவும் அபாயமும் உள்ளது. அதேபோல அரசு பள்ளி மாணவர்களின் விளையாட்டு திடலும் குப்பை போடப்படும் இடத்தின் அருகாமையிலேயே அமைந்துள்ளதாகவும் இதனை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் முறையாக குப்பைகள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிளாஸ்டிக் கழிவுகளால் நிரம்பியிருக்கும் சாலையால் பூச்சிகள் மற்றும் பாம்புகள் வீடுகளுக்குள் நுழைவதாகவும் முறையாக அந்த பகுதியை பராமரிக்க வேண்டும் என்றும் குப்பை தொட்டிகள் வைத்து குப்பைகளை சரிவர பிரித்து தூய்மை பணியாளர்கள் வாங்க வேண்டும் என்றும் இங்கு தெருநாய்களும் அதிக அளவில் சுற்றித் திரிவதாகவும் இங்கு நிறுத்தக்கூடிய வண்டிகளை சேதப்படுத்துவதாகவும் ஏதேனும் அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்னர் தெருநாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.